ஓகே, லஞ்ச்க்கு என்ன ஆர்டர் பண்ணலாம்?
என்னது ஆர்டரா? ஏய், இன்னைக்கு உன் பர்த்டேடி, நான் தான் சமைக்க போறேன்.
ம், பெரிய ஆள் போல. டேய், எப்படி?
எனக்கும் தெரியும்டி.
அழகே என் வானில் நீ எங்கே தொலைந்தாயோ, இங்கே இம்மண்ணில் எனக்காய் நீ வந்தாயோ பெண்ணே, ஓ crazy பெண்ணே, கண்ணே என் காதல் கண்ணே, எங்கிருந்து வந்தாயோ, ஓ குறும்புகள் செய்வாயோ.
வேணாம், நானே ஊத்திக்கிறேன். ஒரு நிமிஷம் இரேன்.
ஆ ம் ம் ம்.
போதும். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? ஏதாவது மூவிஸ் பார்க்கலாமா?
ஆ, புதுசாக போக்கிமான் அந்த டிடெக்டிவ் பீகாச்சு ரிலீஸ் பண்ணியிருக்கான், அதை பார்க்கலாமா?
ரொமான்டிக் மூவி பார்க்கலாம்டா.
ஏய், அது பார்க்கலாம்டி, உன் கூட பார்க்கணும்னு நினச்ச அந்த படம் சூப்பராக இருக்கும்.
ம்,
சரி, ரொமான்டிக் மூவியை பார்க்கலாம்.
அலைபாயுதே வைக்கிறேன்.
ஐயோ, இப்போ இது தூக்கம் வருமே.
ஆ
சக்தி, நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்கன்னு நினைக்கல. ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கே. யோசிச்சு சொல்லு.
ம் ம் மண்டோ. ம்.
இவ்வளோ நேரம் நீ பார்த்தல, கொஞ்ச நேரம் நான் பிக்கச்சு பார்த்துக்கவா?
பார்த்து தொலை.
Pikachu, let's go!
பைத்தியம் பைத்தியம் லூஸ். ம்
எங்க இவ? அப்போ போனவன் என்ன ஆளை காணோம், ரொம்ப நேரம் ஆகுது. ம், இப்படி என்ன பண்ற அவ? ஹேய், இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
நமக்கு லவ் ஆனிவர்சரி டே வருதுல்ல, நீ ஒரு கேமர், எம்பிஎல்ல கேம் விளையாடி அதில் வர காசில் உனக்கு கிஃப்ட் வாங்கினா நீ ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவல்ல, அதான்.
அதுக்கு? ஓஹோ, நான் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணனு யாரோ ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்லாம் போடுற மாதிரி இருக்கு. காலையிலேருந்து தேடிட்டு இருந்தேன்டி, இங்கே தான் இருக்கு போல. ரொம்ப thanks.
காலையிலேருந்து இது மூணாவது தடவை. பேக்கு தெரியும்.
ஏன் உனக்கு பிக்காச்சு பிடிக்கல? அப் வேஸ்ட் கேர்ள்.
என்னடா பிரச்சனை உனக்கு? இன்னைக்கு ஹோல் டேல ஒரு இடத்துல கூட பாய் ஃப்ரெண்ட் மாதிரி நடந்துக்கல நீ. ஏதோ பக்கத்து வீட்டு குழந்தைய பக்கத்துல உட்கார வச்சு போக சேனல் பார்த்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சமாவது அடல்ட் மாதிரி நடந்துக்கிறியடா.
ஓ, மேடம்க்கு அடல்ட் கண்டென்ட் வேணுமா?
சிப்ப.
ஏய்
ஒரு வழியா தாராள பிரபு வந்துட்டாரு போல.
டேய் பாலாஜி.
அப்பா, அம்மா,
அப்போவே அந்த அங்கிள் கதவை போட்டு சொன்னாரே.
என்னப்பா அக்காவோட விளையாடிட்டு இருக்கியா?
கட்டி பிடிச்சு நிக்கிற அக்காவா? அடிங்க.